அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாடுகளிலும் ஒவ்வொரு சித்தாந்தங்களும் ஒவ்வொரு கலாச்சாரங்களும் இருக்கிறது. அதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாடுகளின் மீது தனிப்பட்ட முறையில் சில சில கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் தாண்டி சில நல்ல விஷயங்கள் இருக்கிறது. அதை நான் பேசலாம் என்று இருக்கிறேன். ஆம், இந்தியாவில் தொடர்ச்சியாக கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று நடந்து கொண்டே இருக்கிறது. நிம்மதியாக ஒரு இளம் பெண் கல்லூரிக்கு போய் படித்துவிட்டு தனியாக வர முடியாது. நிம்மதியாக தாய் தன் பிள்ளையை கல்லூரிக்கோ வேலைக்கோ அனுப்பிவிட்டு வீட்டில் இருக்க முடியாது. என்றைக்கும் ஒரு பதட்ட நிலைமையிலே இருக்க முடியுது இந்தியாவில், தமிழ்நாட்டில். தொழிலதிபர்கள் தன் கடைகளை, நிறுவனங்களை உணவு வேளையில் கதவை இறுக்கி மூடிவிட்டு போக வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் இந்த ஒரு பிரச்சனை எதுவுமே இல்லாத ஒரு நாடுதான், ஆம், இஸ்லாமியர்கள் வாழுகிற அரபு நாடுகள். அங்குள்ள அரபு நாடுகளில் பெரிய பெரிய தொழிலதிபர்கள், நகைக்கடை முதலாளிகள் தன் உணவு வேளையில் தொழிலாளர்களே இல்லை என்றாலும் கூட, தனியாக ஒரு முதலாளி இருந்தால் கூட கதவுகளை மூடாமல் உணவுக்கு போயிட்டு வந்து நிம்மதியாக கடையில் உட்காருகிறாராம். எந்த ஒரு திருட்டு பயமும் கொள்ளை பயமும் இல்லை. காரணம் என்ன என்று நான் சொல்கிறேன். அதேபோல் எல்லா பெண்களும் இரவு நேரத்திலும் பகல் நேரத்திலும் சுதந்திரமாக வீதியிலும் விளையாட்டு மைதானத்திலும் போக முடிகிறது. காரணம் என்னவென்றால், அந்த அரபு நாடுகளில் உள்ள சட்டம் என்னவென்றால், ஒரு திருடன் போய் ஒரு கடைக்குள் திருடி விட்டான் என்றால் சட்டம் அவனுக்கு என்ன செய்யும் என்றால் அவன் இரு கைகளையும் வெட்டிவிடும். அதுதான் சட்டம். சட்டம் கடுமையாக இருக்கும்போது திருடனே அங்கு இல்லை. அதேபோல் ஒரு பெண்ணை கிண்டல் செய்து விட்டாலோ, கேலி செய்து விட்டாலோ, கற்பழித்து விட்டாலோ அவனை நடு ரோட்டில் வைத்து சுட்டே கொல்கிறார்கள். அதுதான் சட்டம் அங்கு. அதனால் சட்டம் ஒழுங்கு என்பது மிக தெளிவாக இருக்கிறது அரபு நாடுகளில். ஆனால் இந்தியாவில், தமிழ்நாட்டில் என்ன ஒரு சட்ட ஒழுங்கு இருக்கிறது? ஒண்ணுமே இல்லை. ஈழத்தில் தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் சொல்லியிருப்பார், காவல்துறை என்பது பிரச்சனைகள் வந்த பிறகு ஒருத்தனை கூண்டில் அடைப்பது இல்லை, பிரச்சனையே வரவிடாமல் தடுப்பதுதான் ஒரு சட்டம் என்றிருக்கிறார். ஆம், இந்த அரபு நாட்டுக்காரர்கள் வைத்திருக்கிற சட்டத்தை பார்த்தால் தவறுகளே வராது. ஏனென்றால் தண்டனைகள் மிக அதிகமானது. அந்த தண்டனைகளுக்கு பயந்து கொண்டே தவறுகளே செய்ய மாட்டார்கள். அதே சட்டங்களையும் திட்டங்களையும் நம் நாடுக்கும் கொண்டு வந்தால் மிக அருமையாகத்தான் இருக்கும். ஆனாலும் என்னை பொறுத்தவரை தனிப்பட்ட முறையில் சில சித்தாந்தங்களும் அதிலும் முரண்பாடு இருக்கிறது. என்னவென்றால், அங்குள்ள பெண்களை மதத்தின் பெயரால் சில கட்டுப்பாடுகள் பெண்களுக்கு இருக்கிறது. என்னை பொறுத்தவரை தனிப்பட்ட முறையில் இஸ்லாம், இந்து, கிறிஸ்துவம், யூதம் எந்த இனமாக இருந்தாலும் மதம் பெண்களுக்கு எதிரானதுதான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் மதத்தை நான் ஏற்கிறேன், ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் மதம் பெண்களுக்கு எதிரானது. எனவே அதில் இருக்கிற நல்ல விஷயங்களையும் இந்த காணொலியில் சொன்னேன். அதில் இருக்கிற சில சிக்கல்களும் சித்தாந்த பிழைகளையும் நான் எடுத்து சொன்னேன். எனவே தொடர்ச்சியாக அடுத்த நிகழ்ச்சியில் வேறொரு நல்ல செய்திகளை நான் கொண்டு வருகிறேன். நன்றி, வணக்கம்.